யானையே பார்த்திங்கன்னா இந்த முள் மேலே வந்து கால் வைக்கிறது பயப்படுமா, அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இது ரொம்ப வலிமையாக இருக்கும். ஒன்றுமே தெரியலையா, தண்ணி மாதிரி தானே இருக்குது. ஆனால் காலை வெறும் வயிற்றில் இது மாதிரி ரெண்டு இணைக்கு இலையை எடுத்து ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணியில் இது மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு இப்படியே சுற்றிட்டே இருக்கணும். எவ்வளோ நேரம்னா ஒரு மூணு நிமிஷம் அதிகபட்சம் சுற்றினீங்கன்னா போதும், இல்லை அஞ்சு நிமிஷம் கூட சுற்றினீங்கன்னா போதும். அதிகமாக சிலருக்கு ஒரு நாள்லேயே வந்துடும், ஒரு சிலருக்கு ரெண்டு நாள் மூணு நாள் வந்துடும். அதிகபட்சம் ஏழு நாளில் எப்படிப்பட்ட கல்லுனாலையும் உங்களுக்கு கிட்னிலேருந்து பிச்சுட்டு வெளியே வந்துடும். தண்ணி நார்மலாக தானே இருந்துச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எப்படி ஜோன் ஜோனே போகுது பாருங்கள். அவ்வளோ பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப பவர்ஃபுல்லானது இது.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, iyarkaiye marundhu என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்னியில் கல், சிறுநீரகத்தில் கல் ஏற்பட்டாக்க ரொம்ப வலி இருக்கும். அந்த இடமெல்லாம் ஃபுல்லாக வலிக்கும், வேதனையாக இருக்கும், கை வைக்க முடியாது, வாமிட் வர்ற மாதிரி இருக்கும், யூரின் யூரின் போகாது, யூரின் அடைச்சிக்கும், யூரினில் இன்ஃபெக்ஷன் வந்துடும், அதாவது யூடிஐ இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க, அது வந்துடும். அப்புறமா ஒரு சிலருக்கு யூரினில் ரத்தம் போகும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா யூரின் போகவே போகாது, கடுக்கும், ஒரு சிலருக்கு சொட்டு சொட்டாக போகும், ஒரு சிலருக்கு எரிச்சலாக இருக்கும். இப்படி எண்ணற்ற பிரச்சனைகளை வந்து சிறுநீரகம் சிறுநீரகம் சார்ந்த இடத்துல வந்து ஏற்படுது. இப்போ அதுக்கு நம்முடைய முன்னோர்கள் எளிமையான ஒரு தீர்வு வச்சுருந்தாங்க. இந்த காலத்தில் கிட்னியில் கல் இருக்குனாக்க நவீன மருத்துவம் வந்துருச்சு, சித்தா, ஆயுர்வேதம், யுனானி, ஹோமியோபதி நிறைய மருத்துவ முறைகள் இருக்குது. ஆனால் முன்னோர்கள் கடைப்பிடிச்சது ரொம்ப அருமையான ஒரு மருத்துவ முறை, அதுவும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மருத்துவ முறை. அதை வெளிப்படையாக என்ன மூலிகை, அதை எப்படி செய்யலான்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் எடுக்கிற மூலிகை பார்த்தீங்கன்னாக்க என்னுடைய கையில் இருக்கிற பார்த்தீங்கன்னா ஏனை நெரிஞ்சலுங்க. இது பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா முள்ளாக இருக்குது பாருங்கள். இந்த முள்ளெல்லாம் தெரியுதுங்களா? இதெல்லாம் முள்ளாக தெரியுது பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காஞ்சிருச்சுன்னா யானையே பார்த்தீங்கன்னா இந்த முள் மேலே வந்து கால் வைக்கிறது பயப்படுமா, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப வலிமையாக இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் உடச்சிடலாம், பிஞ்சில் உடச்சிடலாம். ஆனால் இது முத்திருச்சுனாக்க காலே வைக்க முடியாது. அவ்வளோ அவ்வளோ அளவுக்கு பார்த்தீங்கன்னா கல் கல் இரும்பு இரும்பு மாதிரி இருக்கும். இப்போது இதனுடைய பூ பாருங்கள், மஞ்சள் நிறமாக, அதனுடைய இலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மஞ்சள் நிறமாக பூ, அதனுடைய இலை எல்லாம் பாருங்கள். இதுதான் யானை நெரிஞ்சல் அப்படின்ற ஒரு மூலிகை. இந்த மூலிகையிலிருந்து தான் இன்றைக்கி நாம் பார்த்தீங்கன்னாக்க கிட்னி கல் கரையிறதுக்கான மருத்துவ தகவலை நம்ம சொல்ல போகிறோம். இப்போது இந்த மூலிகையை எடுத்து எப்படி கிட்னி கல் கரைவதற்கான மருந்து நம்ம தயாரிக்கலான்றதை நான் சொல்ல போகிறேன். அதே மாதிரி அந்த மூலிகைகளை நான் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். அது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய தகவல் அதில் சொல்லுவேன். இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு இது மாதிரி ஒரு ரெண்டு இனுக்கு இலை இருந்தாவே போதும், அதிகம் வேண்டாம். ஒரு ரெண்டு இழுக்கு இலை பாருங்கள், ரெண்டு இழுக்கு இலை இலை எடுத்தாச்சு, அவ்வளோதான். இப்போ இவ்வளோ தேவையில்லை, இதுவே அதிகம்தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இவ்வளோ தண்ணி, அதாவது இதில் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி அதிகபட்சம் இருக்குது. இப்போது இந்த இலையே பாருங்கள், ஒன்றுமே தெரியலையா, தண்ணி மாதிரி தானே இருக்குது. ஆனால் காலை வெறும் வயிற்றில் இது மாதிரி ரெண்டு இனுக்கு இலையை எடுத்து ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணியில் இது மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு இப்படியே சுற்றிட்டே இருக்கணும். எவ்வளோ நேரம்னா ஒரு மூணு நிமிஷம் அதிகபட்சம் சுற்றினீங்கன்னா போதும், இல்லை அஞ்சு நிமிஷம் கூட சுற்றினீங்கன்னா போதும், அதுக்கு மேலே சுற்ற முடியாது. இப்படி சுற்றிட்டே இருக்கணும். இந்த தண்ணியே வெறும் வயிற்றுல காலை வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு அன்னைக்கு நாள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாரம்பரிய அரிசி, கருப்பு கவுனி அரிசி கஞ்சி, இல்லை குதிரை வாலி அரிசி கஞ்சி, இல்லை மாப்பிள்ளை சம்பா அரிசி கஞ்சி, இது மாதிரி குடிக்கணும். இல்லை அரிசினாக்கா அதிலே சாப்பிட்டு அரிசி செஞ்சு சாதமாக செஞ்சு எடுத்து வச்சுட்டு முள்ளங்கி சாப்பா சாம்பார், பீன்ஸ் சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார், இது மாதிரி நீங்கள் அன்றைக்கி செஞ்சு சாப்பிடலாம். காரம் புளி கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அந்த பருப்பு சாம்பார் அது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா கஞ்சியாக குடிக்கிறது ரொம்ப நல்லது. துவையலாக வெஞ்சிருந்தால் பார்த்தீங்கன்னாக்கா முள்ளங்கி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய், இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கலக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா கூழ் மாதிரி ஆகும். இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். காலை வெறும் வயிற்றுல குடிச்சிடுறீங்க, ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள், அதிகபட்சம் ஏழு நாள் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு அந்த நாள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தேவையான அளவு தண்ணி குடிக்கணும். அதாவது வயிறு மட்டும் தண்ணி குடிக்கணும். குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஒரு நாள்லேயே வந்துடும், ஒரு சிலருக்கு ரெண்டு நாள் மூணு நாள் வந்துடும். அதிகபட்சம் ஏழு நாளில் எப்படிப்பட்ட கல்லுனாலையும் உங்களுக்கு கிட்னிலேருந்து பிச்சுட்டு வெளியே வந்துடும். ஒரு சிலருக்கு வெளியே வரும்போது கல் பெருசாக இருக்கும்போது ரத்தம் வரும், அதுக்கப்புறம் பின்னாடி யூரின் வரும்போது அது சரியாயிடும், பயப்பட வேண்டாம். இந்த கிட்னி கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு ஒரு அற்புதமான மருந்து இது. கிட்னியில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷனு, எரிச்சல், வலி, வீக்கம், தொற்று எல்லாத்தையும் சரி பண்ணும். கிட்னி கல் ரிமூவ் ஆகி வெளியே வந்துடும். அதே மாதிரி யூரின் நல்லா ஃப்ரீயாக போகும், சொட்டு மூத்திரம் போகாது. அதே மாதிரி உஷ்ணம் ஆகாது. இதை ஆண்கள் தொடர்ந்து குடிக்கும்போது ஒரு மூணு நாள் உடல் உஷ்ணமாக இருக்கணும் குடிக்கும்போது உடல் உஷ்ணம் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப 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 உடல் கூலிங் ஆகிடும். பெண்கள் பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிற பெண்மணிகள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு வாரம் இதை குடிச்சிட்டு வந்தாங்கன்னா வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு வாரம் உப்பு புளிக்காரம் தவிர்த்துட்டு நல்லா தண்ணி குடிச்சாங்கன்னாக்கா ஒரு வாரத்திலே பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனைகள் எத்தனை வருஷம் இருந்தாலும் சரியாயிடுங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நார்மலாக தானே இருந்துச்சு, எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
எப்படி ஜோன் ஜோனே போகுது பாருங்கள். அவ்வளோ பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப பவர்ஃபுல்லானது இது. இந்த தண்ணியை பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தாராளமாக குடிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் நிறைய வீடியோவில் குடிச்சும் காமிச்சிருக்கேன். இது நீங்கள் நார்மலாகவே குடிக்கலாம். நல்லா ஜோன ஜோனே ஜோன ஜோனே இருப்பாருங்க. இந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா குடிக்கலாம். இப்போ இந்த இலையை பார்த்தீங்கன்னா தேவையில்லை, எடுத்து போட்டுடலாம். இந்த தண்ணியை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நல்லா இருக்குது. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னாக்கா குடிக்கிறதுக்கு ஏற்றது. இது தாராளமாக குடிச்சிக்கலாம். இதை குடிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா யூரினில் இருக்கிற இன்ஃபெக்ஷன் சரியாகும், கிட்னியில் இருக்கிற கல் கரையும், உடல் உஷ்ணம் குறையும், வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும், உடல் குளுமையாக இருக்கும். இது முன்னோர்கள் கடைப்பிடிச்ச வழிமுறை. ஒரு இது கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு ரணக்கல் இலை இருக்குல்ல, அது காலையில் ரெண்டு இலை மூணு நாளைக்கு வெறும் வயிற்றுல சாப்பிட்டு ஒரு சொம் தண்ணி குடிச்சிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக தண்ணி நிறைய குடிச்சிட்டிங்கன்னாவே கல் மேக்ஸிமம் கரைஞ்சிரும். இப்படி நிறைய மருத்துவ தகவல்கள் இருக்குது. உங்களுக்கு கல் கல் சார்ந்த பிரச்சனைகள் சரியாயிடுச்சு, கிட்னியில் இருக்க கல் வெளியாயிருச்சு, இல்லை யூடிஐ இன்ஃபெக்ஷன் சரியாயிடுச்சு அப்படின்னாக்க ஒருவேளை கிட்னி ஃபெயிலியர்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு இது மாதிரி மூலிகையால் செய்யப்பட்ட நிறைய மருந்துகள் இருக்குது. இஜிஎஃப்ஆர் லெவல் நார்மலான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். கிட்னி ஃபெயிலியர் குணமான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் போட்டிருக்கோம். அப்படி இருக்கிறவங்க கீழே போகிற நம்பர் கால் பண்ணிட்டு படித்த பட்டதாரி மருத்துவ மூலம் கொடுக்குற ஆலோசனையும் மருந்துகளையும் சாப்பிட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே லைக் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோதனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.